ம் அடடா, என்னடா இந்த மரத்தில் எவ்வளோ பெரிய பொந்து இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். என்ன முட்டை இது? மூணு முட்டை இருக்குது. வாங்க எடுத்து பார்ப்போம். அடடா, கை போக மாட்டேங்குதே. அப்படியே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய முட்டை. அடடடடா, ஆந்த முட்டை வேணுங்கிறவ கமெண்ட் பண்ணுங்கள். ஆந்த முட்டை சாப்பிட்டா கண் நைட்டில் பளிச்சுன்னு பளீர்னு தெரியும். ஒரு முட்டை மூவாயிரத்தி ஐநூறுரூவாய் மட்டுமே. வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மூணு முட்டை இருக்குது. மூணு முட்டை ஒரு முட்டை மூவாயிரத்தி ஐநூறுரூவானா கணக்கு பண்ணிக்கிறங்க. இப்போது பத்திரமா இங்கே வச்சுட்டு போகிறேன். வேணுங்கிறவங்க உடனடியாக மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா குஞ்சு பறிச்சிடும்.